இரண்டு உலக குழந்தைகள் புத்தக வாசிப்பு தினம். இந்த நாளில் எங்கள் வகுப்பின் மாணவர்கள் நியூஸ் பேப்பரில் வாசிக்க இருக்கிறார்கள். முதலில் லலிதாம்பிகை.
இந்தியாவின் இமாலய அழகு வியந்து பாராட்டிய சுனிதா வில்லியம்ஸ்! வாஷிங்டன், ஏப்ரல் இரண்டு. நாசா விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இருவரும் பூமிக்கு திரும்பிய பிறகு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கான பயிற்சிகளை மேற்கொண்டனர். இதன் பிறகு முதல் முறையாக நேற்று நிருபர்களைச் சந்தித்தனர்.
காவிரி வைகை குண்டாறு இணை இணைப்பு திட்டப்பணி சட்ட சட்டசபையில் கேள்வி கேட் கேள்வி கேட் கேள்வி நேரத்தில் பிறகு காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டப்பணிகளை விரைவு விரைவு படுத்துவது குறித்து அதிமுக உறுப்பினர் வி விஜயபாஸ்கர் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். அப்போது நடந்த விவாதம்.
பார்லிமென்டில் ஜவுளித்துறைக்கு ஊக்கத்தொகை! ஜவுளித்துறையில் உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தை மத்திய அரசு நாடு முழுவதும் செயல்படுத்தி வருகிறது. நெசவாளர்களால் உருவாக்கப்படும் ஆடைகள், துணிகள் மற்றும் தொழில்நுட்ப ஜவுளித்துறையின் போட்டித் தன்மையை அதிகரிப்பதையும் இந்த திட்டம் நோக்கமாகக் கொண்டுள்ளது.
தினம் ஒரு தகவல். உச்சரிப்பு தெளிவாக நாக்கு சுத்தம் அவசியம். தினமும் பல் துலக்கும் போது நாக்கை வலித்துவிட வேண்டும். நாக்கின் ஓரத்திலும் அடிப்பாகத்திலும் உள்ள அழுக்கு மூச்சை உள்ளிழுப்பதற்கும் உள்ளிழுப்பதற்கும் வெளியிடுவதற்கும் தடையாக இருக்கும் அழுக்கை நீக்குவது நல்லது.
உள்ளி உள்ளிழுப்பதற்கும்.
நாக்கை சுத்தம் செய்யாவிட்டால் வாயில் துர்நாற்றம், தொற்று ஏற்படுவ ஏற்ப ஏற்படுவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவ ஏற்படும். நாக்கை வலி வலிப்பதால் பேசும் போது உச்சரிப்பும் தெளிவாக இருக்கும்.
துணை கலெக்டர் டி. எஸ். பி.
பதவிகளுக்கு குரூப் ஒன்று தேர்வு அறிவிப்பு. சென்னை, ஏப்ரல் ரெண்டு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தே தேர்வாணையம் T T N P S C தமிழக அரசு துறை துறைகளில் காலியாக உள்ள பணி பணியிடங்களை நிரப்பி வருகிறது. குரூப் ஒன்று, குரூப் ரெண்டு, ரெண்டு ஏழு, குரூப் நாலு என்று பல்வேறு நிலைகளில் உள்ள காலிப்பணியிடங்களுக்கு உரிய அறிவிப்புகள் வெளி வெளியிட்டு போட்டித் தேர்வை நடத்துகிறது.
நான்கு அரசு பள்ளிகளுக்கு காமராஜர் விருது, தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு. திருச்சி, ஏப்ரல் இரண்டு. தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் காமராஜர் பிறந்த நாள் ஜூலை பதினைந்து கல்வி வளர்ச்சி நாளாக நாளாக ஆண்டுதோறும் கொண்டா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளில் மாவட்டம் தோறும் சிறப்பாக செயல்ப செயல்படும் பள்ளிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டு அப்பள்ளிகளுக்கு காமராஜர் விருதுகள் வழங் வழங்கப்படுகிறது.
மலேசியாவில் எரிவாயு குழாய் வெடிப்பு. கோலாலம்பூர் மலேசியாவில் கோலாலம்பூர் அருகே எரிவாயு குழாய் வெடித்ததில் அந்த பகுதியில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இதை அடுத்து அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் வெளியேற்றப்பட்டனர்.
டி டுவென்டி போட்டிகளில் எட்டாயிரம் ரன் சூரியகுமார் புது சாதனை மும்பையில் நேற்று முன்தினம் இரவு நடந்த ஐ. பி. எல். போட்டியில் கோல்கத்தா அணியை எட்டு விக்கெட் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணி தோற்கடித்த மும்பை அணி வீரர் சூரியகுமார் யாதவ் இரண்டு பவுண்டரி, மூன்று சிக்சர் விளாசி ஒன்பது பந்துகளில் இருபத்தேழு ரன் எடுத்து ஆட்டமிழக்காதிருந்தார்.